2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசி மகத்தான ராசி. சனி பகவான் கர்ம பலனை அனுபவிக்க பிறந்த ஒரு ராசி, மறுஜென்மம் இல்லாத ஒரு ராசி. ஆனால் இருந்திருந்தாலும் 2025க்கு முன்ன ஒரு 5 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கணும். கஷ்டப்படணும், நஷ்டப்படணும், அவமானம் அவப்பேர்கள் படணும், பல இன்னல் துன்பங்களுக்கு ஆள்படக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் உண்டு. பல வண்டி வாகனங்களை இழந்து, சொத்தை இழந்து, நகநட்டை இழந்து இன்னைக்கு தர டிக்கெட் இருக்கக்கூடிய தன்மைகளும் மகர ராசிக்காரங்கள் உண்டு. ஏமாற்றமே நிறைய அடையக்கூடிய தன்மைகளும் நீங்க உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியரும் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு. மகர ராசி உள்ள பெண்கள் ரொம்ப பாவுங்க. படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோயோ, ரோகம் சம்பந்தப்பட்ட நோயோ, குடல் சம்பந்தப்பட்ட நோயோ வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. படிச்சு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. நிறையா அட்வொகேட்ஸ் இருப்பீங்க, டாக்டர்ஸும் நிறையா இருப்பீங்க. இப்படி பிரகாசிக்கக்கூடிய தன்மையில வேலைகளில் இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கை வந்து நஷ்டம்தான் இருக்கும். இந்த 2025க்கு முன்ன 5 வருஷம் பாடா நடுக்கடலில் தத்தளிச்சுட்டு இருக்க உங்களுக்கு கலங்கரை விளக்கம் தெரிஞ்ச மாதிரி தான் இந்த 2025. கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
ஏமாற்றமே அடைஞ்சிருந்த மகர ராசிக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆன்மீக ஈடுபாட்டில் ஆன்மீக சம்பந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் நிறைய பயன்படுத்திக்கணும். பல செய்வின சூனியம், வம்பு தும்பு, வழக்கு, தேவையில்லாத இடையூறுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஆள்படுவீங்க. ஆனால் இருந்திருந்தாலும் தன்னுடைய குழந்தைங்களுக்காக வாழக்கூடிய தன்மை உடையவங்க மகர ராசி பெண்கள். நல்ல கணவன் அமையாதுன்னு கொஞ்சம் சொல்லுவேன். அமைஞ்சிருந்தா கூட கொஞ்சம் விலகி தான் இருக்கக்கூடிய தன்மைகளும் ஆகும். அது ஒரு பக்கமும் இருக்கட்டும். ஆனால் இனிமே தான் மகர ராசி பெண்களுக்கு யோகம். நல்லவன் யார், கெட்டவன் யார், யார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணா, யார் தொந்தரவு பண்ணா, யார் நல்ல நண்பராக இருந்தால் அவங்களெல்லாம் தெளிவாக பிடிச்சிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி உள்ள குழந்தைங்களுக்கு சுபகாரியமே நடக்காது, கால தாமதமாக நடக்கும். அந்த சுபகாரியம் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. கல்லு மண்ணு சுமந்தாது, கஷ்டப்பட்டாது இறைவனுடைய அனுகிரகத்தில் பிள்ளைங்களை படிக்கிறதுக்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்யக்கூடிய தன்மை உடைய பெண்கள் மகர ராசி பெண்கள். மகர ராசி பெண்களை கெட்டா அடுத்த ராசிக்காரர்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்னா தாய்மை குணத்துல, பாச குணத்துல மகர ராசி பெண்களுக்கு கணவன் கொடுக்க வேண்டிய காசு பணம், பிள்ளைங்களுக்கு படிப்பறிவு கொடுக்க வேண்டிய காசு பணத்தை கூட ஒழுங்கா கொடுக்க முடியாது. ஏதோ எங்கேயோ எப்படியாவது கஷ்டப்பட்டாத அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய இலகன மனசு உடையவங்க மகர ராசி. அதனால இனி வருங்காலங்கள் சகாய சனின்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டில் கும்ப ராசியில தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இந்த 2025. முன்னோர் மூத்தோர் சொத்து பிரச்சனை எதுவும் இருந்திருந்தா அது சரியாயிடும். இல்லை ஏதாவது இந்த 2025க்கு முன்ன ஏதாவது ஒரு வம்பு தும்பு வழக்கு, ஒரு லீகல் கேஸ் இருந்தாலும் சரியாயிடும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாயி தகப்பனுக்கு வயது முதிர்ந்த தோற்றங்கள் இருக்கும். இந்த 5 வருஷ காலத்துல தாய்க்கும் தகப்பனுக்கும் நோயோ கஷ்டமோ கண்டமோ வந்துட்டு போகும். மகர ராசி உள்ள பெண்களுடைய குழந்தைங்க உங்க பேச்சு எடுபடாது. வீட்டுக்காருக்கு அடிபணிஞ்சு அன்பா பண்பா இருந்திருந்தா மட்டும்தான் நீங்க சேர்ந்தே வாழ்ந்திருக்க முடியும். இல்லைன்னா பிரிஞ்சிருக்க வேண்டிய ஜாதகம். உங்க ஜாதகத்துல சனி பகவான் பலமா இருந்து ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருந்து இப்ப 3வது வீட்டுக்கு பேச்சிக்கிறாரு. நீங்க இனிமே யோகக்கார் தான். பல சித்தர்களை நாடக்கூடிய தருணம் வருது. பல மகான்களை தேடக்கூடிய தன்மைகள் வருது. இறைவன் கூட தெளிவான அமைப்பு ஸ்பிரிச்சுவல்ஸில் பேசக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நேரம் உண்டு. ஆன்மீக ஈடுபாட்டு, ஆன்மீக அதிர்வலையில் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க. மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவிலேயே பல இன்னல் துன்பத்தை அடைஞ்சக்கூடிய மகர ராசிக்கு இனிமே யோகம். படிக்கிற குழந்தைங்க படித்ததுக்கு உண்டான வெளிநாடு வெளிதேசத்து வேலைக்கு போக போறீங்க. நல்ல திருமணம், நல்ல வரன் கிடைக்க போகுது ஆண் பெண்களுக்கு. 7.5 சனி முடிஞ்சு போச்சு, 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்பான்னு பெருமூச்சு விடக்கூடிய தருணம் உண்டு. சனி பகவான் பிற்கூரில் தான் கொடுப்பாரு. இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு லைஃப் ஜிங்கலாலா நல்லா இருக்க போறீங்க. கணவன் மனைவியோட சந்தோஷமா தாம் பிள்ளைங்களோட அனுசரித்து அற்புதமாக வாழக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உண்டு. மாலை மாளிகை கேட்டு மன்னவனை போல வாழக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷம்தான் மகர ராசிக்கு நல்ல நேரமே. அற்புதமான நண்பர், நல்ல நண்பருடைய ஒபீனியன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். ஒரு காருக்கு டிரைவர் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நண்பர் முக்கியம். நண்பரை பிடிச்சிக்குங்க.
தெளிவான அமைப்பில் ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டதை பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு குறை வராது. இருந்திருந்தாலும் 2025 ஏப்ரல் மாதத்துக்குள்ள உங்கள் ஜாதகத்தை ஏதாவது ஒரு ஜோசியத்தை கொடுங்க. இந்த ஜாதகம் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெளிவான கணிவை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அவர் சொல்லக்கூடிய ஒபீனியனில் வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த 2.5 வருஷம் நீங்கள் யோகக்காரர். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்ப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிடக்கலை, அதாவது சயின்டிபிக் வேதிக் அடிப்படையில எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நல்ல கர்மாவாகவும் தீய கர்மாவாகவும் செயல்பட்டு நல்ல ஒரு சம்பவங்கள் வாழ்க்கையில உயர்வையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமும், அதே சமயத்துல வாழ்க்கையில சில கஷ்டப்பட வேண்டிய அமைப்பும் எப்படி வந்து நம்ம கர்மாவின் அடிப்படையில ஒளி தத்துவ பிரகாரம் இந்திய வேத ஜோதிடம் அறிவியல் சார்ந்த ஜோதிடக்கலை மூலமாக நம்மளால தெரிந்து எத்தகைய நேரத்துல எப்படி நடக்க போகுதுங்கிறது நம்ம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025 ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பாக்குறோம். சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 2025லேருந்து ஏப்ரல் 13 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய 12 மாதங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட மே 14ஆம் தேதி வரைக்கும் இருந்து, மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பார்த்தீங்கன்னா 5ல இருந்து 6க்கு மாறுகிறார். ஸோ அந்த 6ஆம் இடத்துக்கு வந்து 12ஆம் இடத்தை கனெக்ட் ஆகிறார். ஸோ 12ஆம் இடம்ங்கிற அவரோட ஓன் வீடாகிய தனுசை வந்து பார்வையிடும் பொழுது 12ஆம் வீடு வலுப்பெறுகிறது. ஸோ அது என்ன மாதிரி செயல்படும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாடுல போகிறதுக்கு வேணுங்கிற ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு ஒரு சுப விரயங்கள் செய்யணும், ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கணும், அல்லது ஒரு வீடு விற்க முடியாமல் இருக்கு, ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு டாப் அப் லோன், ஏதோ ஒரு லோன் வாங்கி ஒரு தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, லோன் போய் ஒரு காரு, வண்டி, வாகனம்ங்கிற சுப செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது மாதிரி வந்து இந்த ஒரு 12ஆம் பாவம் 6ஆம் பாவம் வேலைகள் வந்து அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு வந்து மே 14ஆம் தேதி 2025லேருந்து ஒரு 10-11 மாதத்துக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா 7.5 நாள் சனி முழுசா முடிஞ்சு மூன்றாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது ஒரு அருமையான ஒரு டைம். ஸோ நல்லா ஒரு ஓய்வையும், இதுவரை வந்து ஒரு மாதிரி இன்கம்ல செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி டைட்டாக போகிறதுலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பண புழக்காட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து மகர ராசிக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய இருக்கு. அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சியும் பார்த்தீங்கன்னா மூன்றில் இருந்த ராகு ரெண்டுக்கும் இதுவரை 9ஆம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கும் வரார். ஸோ கேதுவும் வரார். ஸோ கேது 8ஆம் இடத்துக்கும் ராகு 2ஆம் இடத்துக்கும் வந்து குருவின் பார்வையை ராகு பெறுவதும் நல்லதுதான். ஸோ இதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இன்னுமே வலுப்பெறுகிறது. அந்நிய செலாவணியில வாங்குறது, ஒரு அந்நிய சூழ்நிலையில வாங்குறது, நார்த் இந்தியாவில போய் கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு வர்றது, கொஞ்சம் இடம் மாற்றம் ஆகுறது, இது மாதிரி விஷயங்களை அதிகமாக மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ ஒரு படிப்பு முடிச்சுட்டு வெளி மாநிலத்தை போய் ஹையர் ஸ்டடீஸ் பண்றவங்க, ஒரு கொஞ்சம் வேற இடத்துக்கு மாறி போய் வேலையில வந்து மாறுறவங்க, அதே சமயத்துல கல்யாணமாகி இடம் மாறுறது, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெளி மாநிலம் வெளிநாடு டிராவல் பண்றது, இது எல்லாமே அதிகமாக இந்த வருடம் முழுக்க தமிழ் புத்தாண்டு முழுக்க மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு தசாபுக்திகள்லாம் ஒண்ணுமே கொஞ்சம் அது மாதிரி ஒரு புக்திகள் வரும்பொழுது, தசாபுக்திகள் வரும்பொழுது இன்னுமே நான் சொன்ன இந்த டிராவலிங், இடமாற்றங்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இதுவரை 2020-21லேருந்து ஜென்மசனி, அதுக்கப்புறம் பாதசனி, இப்போதான் பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி முடிந்து ஒரு பெருமூச்சு அடையக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு பண புழக்காட்டம், நல்ல ஃபினான்ஷியலாக ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல ஒரு மாற்றம், வேலை தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், அபிவிருத்தி, அது மாதிரி நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த அபிவிருத்தி மூலமாக சில கடன்களும் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அதிகமாக ஆனாலும் அடுத்து வரக்கூடிய ஆண்டுக்கு இதுவே வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு ஆண்டாக, ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அடையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மாணவர்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படிப்பு விஷயத்துக்காக ஒரு இடமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு ஒரு கோர்ஸ் போகிறது, ஒரு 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 ஆன்லைன் கோர்ஸ், ஒரு ஃபாரின் கனெக்ஷன்ல படிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமாக டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ரிசர்ச் லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள். ஏன்னா 12ஆம் பாவமே வலுக்கிறனால நல்லா பெனிஃபிட்ஸ் இருக்குது. திடீர்னு ஒரு ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் பல பேர்த்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவாகிறது, கொஞ்சம் விரயங்கள் ஆகிறதும் இருக்கும். ஸோ அதனால ஹெல்த்தும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் தேவையில்லாத ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கிறதுனால ஹெல்த்து வந்து கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிக்கிறது, டயபெட்டிஸ், பிபி, தைராய்டு இஷ்யூஸ், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உருவாகக்கூடிய அந்த 6ஆம் இடம் வலுக்கக்கூடிய காரணமாக இருப்பதனால் கொஞ்சம் ஃபுட் ஹேபிட்ஸும் உங்களோட ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களோட ஹைட் வெயிட் மெயின்டைன் பண்ணுறது, கொஞ்சம் வந்து ஃபிட்னஸ் பார்த்துக்கிறது, நம்ம வந்து ஒபீஸ் ஆகி நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இல்லாமல் கொஞ்சம் ஹேபிட்ஸ் வந்து டிசிப்ளினாக வாழக்கூடிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வீட்டோட நல்ல பலன்களை கொடுத்து தீய பலன்களை குறைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ சனி மூன்றாம் இடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் பண புழக்காட்டங்கள் நல்லா இருக்கும், செலவுக்கு பணம் வந்து வந்து சேரும், பிரச்சனை இல்லாத அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இதுவரை வந்து வாழ்க்கையில வந்து ஜென்ம சனியில பாதிக்கப்பட்டு படிப்படியாக மீண்டு வரவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம், இதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி, அது மார்க்கெட்டிங் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு ரிசர்ச் துறையில் இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் துறையில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஓய்வான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருந்து இது மூலமாக எப்படி நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறணுங்கிறத வந்து கொஞ்சம் யுக்தி செய்து கொஞ்சம் பிளான் செய்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது நல்ல ஒரு பலன்கள் வந்து மகர ராசிக்காரர்களை பெற முடியும். இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, நீ என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு அந்த தசநாதன் புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார், எது மாதிரி ஒரு கிரகம் ராஜயோக கிரகமா வரக்கூடாத தசையா, இதெல்லாம் பார்த்து இப்ப நான் சொன்ன அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதக முழு பலன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம்ல எப்படி இருக்கு, லாங் டேர்ம்ல எப்படி இருக்கு, எத்தகைய முடிவு எப்படி எடுக்கணும், நெக்ஸ்ட் ஃபியூச்சர் எப்படி இருக்கு, எது மாதிரி டைரக்ஷன்ல நம்ம லைஃப் மூவ் ஆக போகுது, எது மாதிரி நம்ம அலைன் ஆகிக்கிறது நல்லது, எந்த நேரத்துல எது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக தெரிந்து நம்ம செயல்படும் பொழுது நல்லாவே நம்மளுடைய வாழ்க்கை லைஃப் பொட்டன்ஷியலை மேக்சிமைஸ் பண்ணி வர வேண்டியதை அதிகப்படுத்தி வர வேண்டாததை குறைத்து நல்ல பயன் பெற முடியும் இந்திய வேத ஜோதிட முறையிலைங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகர ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட விஸ்வாவச வருடம் மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். முழுமையான அந்த சனி பெயர்ச்சின்றது இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு விலகி இருக்கு. அதனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் வாங்கின கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம். எப்போதுமே கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முழுமையான நோக்கத்தோடு இருந்த இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த 2 வருடங்களாக ஜென்மசனி இருந்தப்ப கூட நான் இவ்வளவு கடன் வாங்கல மேடம், எனக்கு பாத சனியா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரியான ஒரு கடன்ல மாட்டிக்கிட்டேன், என்னால வெளியில வரவே முடியல அந்த கடன்ல இருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கடனில் இருந்து முழுமையாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். முழுமையாகனா என்னுடைய கடன் அளவு எல்லாமே குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் அளவு எப்போதுமே இந்த தொழில் செய்யறவங்களுக்கு குறையவே குறையாது. ஏன்னா தொழில் செய்யறவங்களும் அடுத்தடுத்து உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை நீங்க கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால கடனுடைய அளவு தேவையான அளவு குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது யாராவது ஏலத்துல வச்சிருக்கிறீங்க, இல்ல பேங்க் லோன்ல வச்சிருக்கிறீங்க, அடுத்து ஜுவல்ஸ் ஒரு லோன்ல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதி சனியாகப்பட்டவர் 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வந்தாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதி உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போயாச்சு. அதனால இந்த காலகட்டம் குடும்பம் சம்பந்தமாக அதிகப்படியான ஒரு குடும்பத்துக்காக சில விஷயத்துக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்ல குடும்ப உறுப்பினர்களின் பேரில ஒரு கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சில மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடும். மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த குரு தசை நடக்குது, ஆனாலும் எனக்கு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய நன்மைகளே நடக்க மாட்டேங்குது, உடம்புக்கு ஏதாவது வியாதி வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியாக இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. இந்த சனி ஏழரை சனின பொழுதுல பாத்தீங்கன்னா இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு உடம்புல சில பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். எங்கேயாவது விபத்துகள் ஏற்படுவது, இல்ல விபத்துனால உறவினர்களை இழப்பது, கணவன் மனைவிக்குள்ள இல்ல இருக்கக்கூடிய சில விரிசல்கள், இந்த மாதிரியாகலாம் இந்த குரு தசை இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுத்திருக்கும். இப்போ அதன் மூலமாக இருக்கின்ற நிவர்த்தி தான் இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல கொடுக்க போகுது. ஏன்னா குரு பகவான் இந்த கார்த்திகை மாதத்துலயும் ஐப்பசி கார்த்திகை மாதத்துல அந்த கடக ராசிக்கு போறாரு. அதுக்கப்புறம் திரும்பியுமே நம்மளுடைய மிதுன ராசியில வந்துடுறாரு. அதனால அந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துல இருந்து 2 மாசம் வரைக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிவர்த்தி, வியாதி நிவர்த்தின்றது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த சந்திரன், செவ்வாய், அடுத்து ராகு, குரு, சனி, சனி திசை இல்ல புதன் திசை இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக இருப்பீங்க. இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் சனி திசை புதன் திசையில எல்லாம் அதிகப்படியாக வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திர அன்பர்கள். ஏழரை சனியில பொழுது உங்களுடைய இடத்துல இருந்து அதிகப்படியான துன்பங்களை பெற்றுட்டீங்க.
இப்போ நீங்க அந்த இடத்த விட்டு இடம் மாற்றுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு இடம் மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம், நாங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலே அங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருது மேடம் எங்களுக்கு, எங்க திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் நாங்க அப்படிதான் இருக்கிறோம் அப்படின்றவங்க, நீங்க உங்களுடைய மன ரீதியாக அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப நேர்மைக்கு அதிகமாக வேலை செய்வீங்க. அதாவது உங்க கூட வேலை பாக்குறவங்க எல்லாம் எப்போதுமே ஒரு அநியாயத்திற்காக கவலைப்படவே மாட்டாங்க. நீங்க மட்டும்தான் அந்த அநியாயத்திற்காக கவலைப்படுவீங்க. அதே மாதிரி அவங்க எல்லாம் ஒரு நேர்குண வழியில வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க ஒரு நேர்மறையாகவே ரொம்ப ஒபீடியண்டா இருக்கணும், ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சு நினைச்சு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உங்களால இருப்பு கொள்ளாது. அந்த அளவிற்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகள்னால நீங்க அந்த இடத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது அதற்குண்டான ஒரு நிவர்த்திகளை கடுமையாக முழுமையாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்ச ஒரு உத்தியோகம், உங்களுக்கு ஏற்ற ஒரு வருமானம், உங்களுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், இதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் ஏழரை சனி எங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த மகர ராசியில இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவர்களுக்கு ஏழரை சனி ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்திருக்காது. கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமான பாதிப்பை கொடுத்திருக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஏழரை சனியிலிருந்து எஸ்கேப் ஆகி சில இடத்துல நீங்க போய் இருந்திருப்பீங்க. இல்ல ஒரு டயத்துல ஒரு 6 மாசம் வெளியூர் பிரயாணம் செல்றது, இல்ல ஒரு 6 மாசம் அங்கேயே வேலையிலேயே ஒரு மாற்றம் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான சில முன்னெச்சரிக்கையா சில வேலைகள்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. அதனால உங்களுக்கு இந்த ஏழரை சனி பெரிய அளவு பாதிப்பை கொடுத்திருக்காது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை மற்றும் உத்தியோகத்துல, அதாவது தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா அவங்களுடைய 7ஆம் இடத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த 8ஆம் இடத்துல கேது பகவான் வருகிறார். 9ஆம் இடத்துல இருந்து விலகி 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அந்த வேலைக்கு போகக்கூடிய, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகங்களும், வெளிநாட்டுல இருந்து சொந்தமா சில தொழில்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. சுற்றுலா செல்வதற்காக கூட சில பேர் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. மகர ராசியில பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் பேரில் நல்ல ஒரு மதிப்பை உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. இது வரைக்கும் ஒரு ஏளனமா பேசியிருப்பாங்க உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களை. ஆனால் இப்போ இந்த வருடம் நீங்க எடுக்கின்ற சில முயற்சிகள் உங்களுடைய சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்ல நீங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், இந்த மாதிரியாக எந்த இடத்துல இருந்தா கூட உங்களுடைய மதிப்பும் அங்கீகாரமும் உயரக்கூடிய ஒரு நேரமாக தான், வருடமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது ஏதாவது சொல்லியாச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்மளால மனசு வருத்தம் தான் பட முடியும், நான் எங்க இந்த குடும்பத்தை விட்டு போகவா முடியும் அப்படின்ற மாதிரியாக அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சர்க்கிள்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து உங்களால பெரிய அளவுக்கு ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருப்பீங்க. இப்போ இந்த புது புத்தாண்ட வருடம் ஆகப்பட்டது உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவேற்றி கொள்ளணும், நம்ம எனக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு செஞ்சுக்கணும், எனக்குன்னு சில வருமானங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கான சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோடு உங்களுடைய குடும்பத்தையே ஷிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். நிறைய பேருக்கு அங்கிருந்து உங்களுடைய தாய் நாட்டிற்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அதாவது அங்க வேலை செஞ்சது போதும், நான் இனிமே எங்களுடைய உள்நாட்டிற்கு போலாமா அப்படின்னு, நான் பிறந்த இடத்திற்கு போலாமா, இந்தியாவுக்கு வரலாமா, இல்ல நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா அதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு, சொந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், லாப அளவு உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது சமூக வலைதளங்களில் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி, நான் இதுல சொல்லக்கூடிய தசாபுத்தி ரஃபா கால்குலேட் பண்ணி சொல்லியிருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தியை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.